புளிச்ச மோர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மோரை வந்து நம்ம செடிக்கு அடிக்கலாம். அப்படி அடித்தா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது துளிர் விட ஆரம்பிக்கும். துளிர் விட்டு நல்லா வளர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாத நோயும் வந்து சீக்கிரமாக செடியை பாதிக்காது. அது மட்டும் இல்லாத பூச்சும் கிட்ட வராதுங்க. என்னென்ன செடிக்கெல்லாம் அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி செடிக்கு அடிக்கலாம், மிளகா செடிக்கு அடிக்கலாம், மா செடிக்கு அடிக்கலாம், கொய்யா செடிக்கு அடிக்கலாம், வாழை மரத்துக்கும் அடிக்கலாங்க. எவ்வளோ அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 1 லிட்டர் நல்லா புளிச்ச மோர் எடுத்துக்கோங்க. புளிச்ச மோர் எடுத்துக்கிட்டு 10 லிட்டர் தண்ணியில் நல்லா கலங்க. கலந்துட்டு அதை நம்ம வந்து அடிச்சு விடலாம். என்னப்பா பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த மோரில் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ்லாம் இருக்குது. அது வந்து நம்ம செடிக்கு வந்து வளர்ச்சிக்கு உதவும். அது மட்டும் இல்லாத நம்ம அந்த மோரை வந்து செடி மேலே அடிக்கும்போது செடி மேலே, அதாவது இப்போ இலை மேலே அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இலை மேலே வந்து ஒரு படலை மாதிரி வந்துருங்க. ஒரு படலை மாதிரி அது அமைஞ்சிடுச்சுன்னா, இப்போ சாறு உறிஞ்சு பூச்சி, அஸ்வினி பூச்செல்லாம் இருக்குது, அது வந்து மேலே உட்காந்துச்சுன்னா மேலே உட்காந்து சாறு உறிஞ்ச முடியாது. ஏன்னா மேலே ஒரு படலை மாதிரி இருக்கும், அதனால் சாறு உறிஞ்ச முடியாது. அதனால் அந்த பூச்சி என்ன பண்ணும், வேற தாவு போயிடும். அது மட்டும் இல்லாத இதில் லாக்டிக் ஆசிட்னு ஒன்று இருக்குங்க. அது வந்துச்சுன்னா நம்ம வந்து ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது நுண்ணுயிர்களை எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து எதில் இருக்குது, மோரில் இருக்குது. அதனால் நமக்கு நோயும் பரவாதுங்க.